ஏப்ரல் மாதம் 20ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியாலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ராயல் மக்கள் சாற்றுவார்களாக. ஆண்டவரது வலக்கை உயர்ந்தோங்கி உள்ளது, அவர் ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. திருப்பாடல் 118 1-2 வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு உமக்கு நன்றி செலுத்தி நீர் நல்லவர் வல்லவர், உமது பேரன்பு என்றென்றும் உள்ளது என்று அறிக்கையிட்டு ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்முடைய சன்னிதானத்தில் வந்து நிற்கிறோம். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவை, பரிசுத்த ஆவியானவரை, உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள தெய்வமே, சாவை வென்று மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து மகிமையின் தெய்வமாய் மங்காத பேரொளியாய் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே சாவை வென்றவர், சகலத்தையும் புதிதாக்குகிறவர். அப்பா, மரணத்தை ருசி பார்த்து மரணத்தை மரணத்தினாலே ஜெயித்த மரணமே உன் வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு எங்கே என்று சொல்லி அப்பா மரணத்தை முறியடித்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம் அப்பா, மரித்தபடி மரித்து மூன்றாம் நாள் சொன்னபடியே உயிர்த்தெழுந்து ஜெய வீரராய் ஜெய கிறிஸ்துவாய் மரணத்தை வென்றவராய் சதா காலமும் எங்களோடு கூட இருக்கிற தெய்வமாய் உம்முடைய மகிமையின் மங்காத ஒளியாய் எங்கள் மத்தியில நீர் பிரசன்னமாய் இருக்கிறீர். உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம். இந்த நாளை, இந்த உயிர்ப்பின் நாளை மகிமையாய் உலகம் முழுமையும் அப்பா ஆரவாரத்தோடு அக்களிப்போடு உம்முடைய மகிமையின் பெருவிழாவை, உம்முடைய உயிர்ப்பு பெருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து அன்னை மரியாளோடு இணைந்து அப்பா ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய வல்லமையை, உம்முடைய மாட்சிமையை, உம்முடைய மகத்துவத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். அல்லேலூயா என்று சொல்லி, பரிசுத்தர் என்று சொல்லி, மகிமையும் மாட்சிமையும் ஆராதனையும் உம் ஒருவருக்கே என்று சொல்லி உம்மை இடைவிடாமல் துதித்து பாடிக்கொண்டிருக்கிற அந்த விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து சர்வ வல்லமையுள்ள தெய்வமாகிய உம்மை நாங்கள் இணைந்து துதித்து தாய் திருச்சபையோடு அன்னை மரியாளோடு எல்லா வானத்துதர்களோடு சகல புனிதர்கள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து அப்பா நாங்கள் உம்மை துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நான் இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன், ஆண்டவரின் செயல்களை விருத்துரைப்பேன். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று, ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்ற வார்த்தையின் பிரகாரமாகவே கட்டுவோர் புறக்கணித்த கல்லாகிய நீர் இன்று எங்களுக்கு மூலைக்கல்லாயி சகலத்தையும் புதிதாக்கி சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் மகிமையின் பிதாவாய் சிங்காசனத்துல விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் என்றென்றும் வாழ்கிறவராய் எங்களோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறவரை உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம் ஐயா.
அப்பா, இந்த நாள் முழுவதும் நாங்கள் அனுபவித்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. உம்முடைய உயிர்த்தெழுதலினுடைய வல்லமை நாங்கள் உணரும்படி எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வந்திருக்கிறதற்காக நன்றி. எங்கள் உடலையும் எங்கள் உள்ளத்தையும் எங்கள் ஆவியையும் எங்கள் ஆன்மாவையும் ஒவ்வொரு நாளும் நீர் சுத்திகரித்து எங்களுக்கு சுகம் தருவதற்காய் பலன் தருவதற்காய் நன்றி. அன்றாட வாழ்க்கையின் போராட்டங்களை சந்தித்து அப்பா நாங்கள் எல்லாரும் ஜெய கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள், உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள், நாங்கள் அல்லேலூயா கூட்டம் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்கள் பாடுகளின் மத்தியிலும் வேதனைகளின் மத்தியிலும் எல்லையில்லா ஆனந்தை உம்மிடத்திலிருந்து நாங்கள் அனுபவிக்க, எல்லையில்லா அன்பை நாங்கள் உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள, எல்லையில்லா ஆரவாரத்தோடு அக்களிப்போடு நாங்கள் உம்மை ஆராதிக்க எங்களை ஒவ்வொரு நாளும் அழைப்பு கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி ஐயா. அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். அப்பா, உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமை நாங்கள் உணரும்படி, உயிர்த்தெழுதலுடைய இல்லாமல் எங்களுடைய விசுவாசம் வீணென்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா, இதோ இறந்த கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்த வல்லமையின் ஆவியானவர் எங்களுக்குள் இருப்பதனால் நாங்கள் சாட்சியுள்ள பிள்ளைகள், உமக்கு சாட்சிகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்பதை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீர் உணர்த்தி கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, இதோ நீர் கடவுள் நாசரேத்து இயேசுவின் மேல் தூய ஆவியாருடைய வல்லமை பொழிந்தருளினார். கடவுள் அவரோடு கூட இருந்ததால் அலகையின் கொடுமைக்கு உட்பட்டிருந்த அனைவரையும் அவர் விடுவித்து எங்கும் நன்மை செய்து கொண்டே இருந்தார் என்ற வார்த்தையின் அபிஷேகம் அப்பா எங்களுக்குள் இருப்பதற்காக நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா, உமக்குள் இருந்த ஆவியானவர் இறந்த கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்த அதே வல்லமையின் ஆவியானவர் சாவுக்கு ஏதுவான எங்கள் சரீரங்களையும் உயிர்த்தெழச் செய்து நாங்களும் உம்மை போல் அதிகாரமுள்ள வாழ்க்கையை, மரணத்தை வெற்றி கொள்ளக்கூடிய, பாவத்தை வெற்றி கொள்ளக்கூடிய வாழ்க்கையை வாழும்படிக்கு உம்முடைய வல்லமை எங்களுக்குள்ள செயலாற்றுவதற்காக நன்றி. நீ சென்றும் இடமெல்லாம் உயிர்த்தெழுந்த வல்லமை வெளிப்பட்டு நன்மை செய்து கொண்டே சென்றது போல எங்களுடைய வாழ்நாட்களிலும் நாங்கள் நடக்கிற பாதைகள் எல்லாம் சந்திக்கிற மனிதர்களுக்கெல்லாம் நன்மையை செய்யும்படி, நன்மையை நாங்கள் அனுபவிக்கும்படி, அந்த அனுபவித்த நன்மை பகிர்ந்து கொள்ளும்படி, உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமையின் சாட்சிகளாய் நாங்கள் வாழும்படி ஒவ்வொரு நாளும் எங்களை அழைப்பு விடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இதோ இறந்த கடவுளை மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பி காட்சியளிக்க செய்தார். ஆயினும் அனைத்து மக்களும் அல்ல, சாட்சிகளாக கடவுள் முன் தெரிந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே அவர் காட்சியளித்தார். இறந்த அவர் உயிர்த்தெழுந்த பின்பு அவரோடு உண்டு குடித்த நாங்களே இதற்கு சாட்சிகள் என்று சொல்லி உம்முடைய அப்போஸ்தலர்கள் உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமைக்கு சாட்சிகளாயிருந்தது போல நாங்களும் அப்பா உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமைக்கு சாட்சிகளாக வாழ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றி நாள் இதுவே, இன்று அக்களிப்போம் அகமகிழ்வோம் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். நீர் படைத்த வெற்றி நாளாக இன்று, உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையுடைய நாளாக இன்று அப்பா நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த உயிர்த்தெழுதலுடைய வல்லமை எங்களுக்குள்ளிருந்து செயலாற்றுவதற்காக நன்றி. அப்பா, உயிர்த்தெழுந்த பிள்ளைகள் நாங்கள் மேலுலகைவற்றையே மேலுலகு சார்ந்தவற்றையே நாட வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்துகின்றேன். பவுலடியார் வழியாக மேலுலகு சார்ந்தவற்றை பற்றியே எண்ணுங்கள், ஏனெனில் கிறிஸ்து இயேசுவோடு இறந்து விட்டீர்கள், உங்கள் வாழ்வு அவரோடு இணைந்து கடவுளிடம் மறைந்திருக்கிறது.
கிறிஸ்துவே உங்களுக்கு வாழ்வளிப்பவர், அவர் தோன்றும் பொழுது நீங்களும் அவரோடு மாட்சி பொருந்தியவராய் தோன்றுவீர்கள் என்று சொல்லி அப்பா இதோ நாங்கள் உம்மோடு கூட வாழ, உம்மோடு கூட நடக்க, உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை பங்கு கொள்ள அப்பா இறந்த கிறிஸ்துவோடு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற நாங்கள் மேலுலகை பற்றி நாடி தேட உம்மை மட்டுமே பற்றி கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்த்தி இதோ இன்றைய நாளில் உமக்காக வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. உம்மை பற்றி கொண்ட, உம்மை இறுக பற்றி பிடித்து கொண்ட அப்பா இதோ இந்த மகதலான் மரியாவை போல இதோ என் ஆண்டவரை கல்லறையிலிருந்து யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவர் எங்கோ வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லி உம்மை பற்றி பிடித்து கொண்ட மகதலேன் மரியாவை போல அப்பா நாங்கள் உம்மை பற்றி பிடித்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். உம்முடைய உயிர்த்தெழுதலின் சாட்சிகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ இந்த நாளில் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. மகதலேன் மரியாவுக்கு காட்சியளித்து என்னை பற்றி கொள்ளாதே, இதோ உம்முடைய சீடர்கள் என்னுடைய சீடர்களிடம் சென்று இதோ உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமைக்கு சாட்சியாக நீ இரு என்று சொல்லி மகதலேன் மரியாவை நீர் அழைத்தது போல அப்பா இந்த நாளில் நாங்கள் அனைவரும் உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமைக்கு சாட்சிகளாக வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உயிர்த்தெழுதலுடைய பிள்ளை, உம்முடைய உயிர்த்தெழுதலுக்கு நாங்கள் சாட்சிகள், உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமைக்கு நாங்கள் சாட்சிகள் என்பதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா உம்மை அறிக்கையிடுகிற பிள்ளைகளாக, மகதலேன் மரியாவை போல உம்மை பற்றி கொள்ளுகிற பிள்ளைகளாக, உம்மை போல உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு மகதலேன் மரியாவை போல அப்பா சாட்சி மிகுந்த ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நாங்கள் வாழ்கின்ற கொஞ்ச நாட்களில் உமக்காக உம்மோடு உம்மிலே வாழ, உம்மோடு இணைந்து வாழ, உம்முடைய பரிசுத்தத்தில் நிலைத்து நிற்க, நீர் விரும்புகிற உம்முடைய திருவுளத்திற்கு ஏற்ப ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் அப்பா. இந்த 40 நாட்களிலும் தவ நாட்களில் நீர் எங்களோடு கூட பயணித்தீர். உம்முடைய புனித நாட்களில், உம்முடைய பாடுகளில், உம்முடைய மரணத்தில், உம்முடைய உயிர்ப்பில் பங்கு பெறக்கூடிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுத்தீர் அப்பா. வருகிற நாட்களிலும் உயிர்த்தெழுதலுடைய பிள்ளைகளாக, உம்முடைய வல்லமைக்கு சான்று பகரக்கூடிய பிள்ளைகளாக வாழ உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலினாலும் வல்லமையினாலும் நீர் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஜெபாவினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக. வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக அப்பா. நாங்கள் உமக்குரியவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாக, உலகத்தில் வாழ்ந்தாலும் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல, பாவம் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகள் எங்களை ஆளுகை செய்ய முடியாது என்ற உண்மையை உணர்ந்தவர்களாக உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு, உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு எங்கள் விசுவாசத்திற்கு சான்று பகரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ, வார்த்தையில் கட்டி எழுப்பப்பட்டவர்களாக வாழ உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை, பரலோக வல்லமையை எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. எல்லா சாத்தானின் கோட்டைகளும் உடைக்கப்படுவதாக. நீர் நடாத நாற்றுகள், களைகள், விதைகள் அப்பா வேறறுக்கப்படுவதாக. எங்கள் குடும்பங்களிலிருந்து, எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து, எங்கள் அர்ப்பண வாழ்க்கையிலிருந்து, எங்கள் கிறிஸ்துவ வாழ்க்கையிலிருந்து அப்பா உமக்கு பிரியமில்லாதவைகள் எதுவுமே எங்களுடைய வாழ்க்கையில நடக்காதபடி நீர் எங்களை மூடி முத்திரிடுவீராக. எங்கள் கண்களுக்கு, எங்கள் காதுகளுக்கு, எங்கள் நாவிலிருந்து புறப்படுகிற ஒரு ஒரு வார்த்தைக்கு நீர் காவல் வைப்பீராக. அப்பா, நாங்கள் எல்லாவற்றிலும் பரிசுத்தத்தை பாதுகாத்து கொள்ள, உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வாழ, உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ, மேலுலகவற்றை நாடி தேடி வாழ எங்களுக்கு பரலோக வல்லமை நீர் தருவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் அப்பா எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நல்ல வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கடன் பாரங்களிலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை வைத்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். அப்படியாக இந்த இரவு வேளையில மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு இருக்கிற பிள்ளைகள் வாழ்வை பெற்றுக்கொள்வார்களாக, ஜீவனை பெற்றுக்கொள்வார்களாக, சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்களாக, சுகத்தையும் விடுதலையும் அனுபவிப்பார்களாக. பரலோகத்தின் பலகணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்பட்டு பரலோகத்திலிருந்து ஒரு பரிசுத்த ஊற்று புறப்பட்டு ஒவ்வொருடைய இருதயத்தையும் குடும்பங்களையும் நிரப்புவதாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.